வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா, இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம், இதற்கான சூத்திரங்கள், அதாவது என்ன விதிகள் இருக்கா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. குழந்தை பாக்கியம் ஒரு ஜாதகத்தில் எப்படி கணிக்கணும், அதற்கான விதிகளை நீங்கள் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் முழுமையாக கற்றுக்கலாம். இந்த விதிகள் ஆணுடைய ஜாதகத்தில் பார்க்கணுமா இல்லை பெண்ணுடைய ஜாதகத்தில் பொருத்தி பார்க்கணுமான்றதெல்லாம் கிடையாது. இருவருக்குமே இந்த விதிகள் பொருந்த வேண்டும். அப்போதான் குழந்தை பாக்கியம் என்பது கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்ல முடியும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் மட்டும்தான், அதாவது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் மட்டும் குழந்தை பாக்கியத்திற்குரிய வாய்ப்புகள் இருக்குது, பெண்ணுடைய ஜாதகத்தில் குழந்தைக்குரிய வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர்கள் அப்போ குழந்தை பாக்கியமே கிடைக்காதான்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இருக்கு இல்லையா, அப்போ நிச்சயமாக குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும். ஆனால் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்கின்ற பொழுதுதான் அந்த குழந்தை பாக்கியத்திற்குரிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி இருவருக்குமே இதில் இருக்கக்கூடிய விதிகள் பொருந்தவில்லை என்றால் அப்போ குழந்தை பாக்கியம் என்பது இல்லாமல் தத்து பிள்ளை பாக்கியம் தான் அந்த ஜாதகருக்கு உண்டு அப்படின்றதை எடுத்துக்கலாம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் சிலருக்கு திருமணமான உடனே கிடைச்சிரும், சில பேருக்கு ஆண்டுகள் பல கழிந்த பிறகு தான் கிடைக்கும். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் 12 ஆண்டுகள் அவங்களுக்கு குழந்தையே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12வது ஆண்டில் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை, அதுக்கப்புறம் ஒரு 4 வருஷம் கழித்து ஒரு பெண் குழந்தை, சமீபத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இப்படி தொடர்ந்து அவங்களுக்கு 3 குழந்தைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருந்திருக்கு. ஆனால் அதற்காக அவங்க காத்திருந்த நேரம் பார்த்தீங்கன்னா 12 ஆண்டுகள். எந்த மருத்துவ சிகிச்சையும் மேற்கொள்ளாமல் 12 ஆண்டுகளுக்கு பிறகு 3 குழந்தைகள் அவர்களுக்கு தொடர்ந்து பிறந்திருக்கு. இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் என்பது சிலருக்கு தாமதமாக கிடைக்கும். ஆனால் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக இருக்கு அப்படிங்கிறதுக்கான விதிகளை தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போறீங்க. இதுவரைக்கும் நீங்கள் பார்த்திருக்கக்கூடிய பல யூடியூப் சேனல்களில் இருக்கக்கூடிய பதிவுகளில் இல்லாத விதிகளை நான் உங்களுக்கு நேரடியாக இன்னைக்கு சொல்லித்தர போகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் என்பது இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. அப்போ குழந்தையே நமக்கு வாழ்நாள கிடைக்காதா அப்படிங்கிறவங்க நிறைய பேர் எனக்கு மெயில் பண்ணுறாங்க. அப்போ ஜாதகத்தில் பார்த்தா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது இருக்குது, ஆனால் அது லேட்டாக கிடைக்கும் அப்படிங்கிற விதி இருக்குது. இந்த பதிவை பார்த்து இதில் இருக்கக்கூடிய விதிகளை ஜாதகத்தில் பொருத்தி பார்த்து அப்போ குழந்தை பாக்கியம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்ற உண்மையை அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு.
முதல் விதியாக பார்க்க போறது குருவின் அஷ்டவர்க்கத்தின் கணிப்பு. ஒவ்வொரு கிரகத்திற்கென்று தனியாக அஷ்டவர்க்கங்கள் இருக்கு, அதற்குரிய பரல்களும் இருக்கு. இந்த கணிப்புகளை நீங்கள் எடுக்கிறதுக்கு அந்த காலத்தில் இதெல்லாம் எழுதி வச்சிருக்க மாட்டாங்க. ராசி கட்டம் அம்ச கட்டம் மட்டும்தான் ஜாதகத்தில் எழுதி வச்சுருப்பாங்க குறிப்புகளில். ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா இந்த அஷ்ட வர்க்கங்களுடைய கணிப்பு மிக எளிமையாக கிடைக்குது. உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் நேரடியாக ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு அஷ்ட வர்க்கத்தினுடைய கணிப்பை நீங்கள் முழுமையான ஒரு ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்துடும். அப்போ இந்த அஷ்ட வர்க்கத்தினுடைய கணிப்பை நீங்கள் எடுத்தாலே குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா, எத்தனை குழந்தைக்குரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதுக்கான விதிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சூத்திரங்கள் அனைத்துமே ஏற்கனவே கணிக்கப்பட்ட விதிகள் தான். அதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். உங்களுடைய ஜாதகத்தில் குரு நின்ற ராசி எதுவோ அந்த ராசிக்கு 5ஆம் ராசியில் எத்தனை பரல்கள் வாங்கி குரு அஷ்டவர்க்கத்தில் இருக்கின்றார் அப்படின்னு கணிக்கணும். அதுதான் விதி. இந்த ராசி கட்டத்தில் குரு நிற்கக்கூடிய வீடு விருச்சிக ராசி. விருச்சிக ராசியிலிருந்து 5ஆம் இடம் மீன ராசியாக வரும். அப்போ குரு எந்த இடத்துல இருக்காருன்னு ஜாதகத்தில் பாருங்க. குரு நின்ற வீட்டுக்கு 5ஆம் இடமாக வரக்கூடிய ராசி இது. அந்த ராசி கட்டத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. குருவினுடைய அஷ்டவர்க்கத்தினுடைய ராசி கட்டத்தையும் எடுங்க. அந்த கட்டத்தில் மீன ராசியில் எத்தனை பரல்கள் இருக்கு, ஏன்னா எண்ணிக்கை மட்டும்தான் இருக்கும். 1 2 அதை மாதிரி எண்களை தான் குறித்து வச்சுருப்பாங்க. வேறு கிரகங்களோ எதுவுமே இருக்காது, பரல்கள் மட்டும்தான் இருக்கும். குருவினுடைய அஷ்டவர்க்க பரல்கள் மீன ராசிக்கு 4 பரல்கள் கிடைச்சிருக்கு. அப்போ இந்த ஜாதகருக்கு 4 குழந்தைக்குரிய வாய்ப்புகள் உண்டா அப்படிங்கிறது விதி. இந்த ஜோதிட விதி ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. அது அதிகப்படியாக பகிரப்படவில்லை என்றாலும் இந்த குருவினுடைய அஷ்டவர்க்க பரல்களை இப்படி தான் பார்த்து குழந்தை பாக்கியம் எவ்வளவு குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்பு ஜாதகருக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கான கணிப்பு விதி இது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய விதி ஐந்தாம் அதிபதிக்கு சுப கிரகத்தினுடைய தொடர்பு. லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு யார் அதிபதியோ அந்த கிரகத்திற்கு சுப கிரகத்தினுடைய தொடர்பு கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்தா குழந்தை பாக்கியம் என்பது உண்டு அப்படின்றத சொல்லலாம். சுப கிரகங்கள் குரு, சுக்கிரன் மற்றும் வளர்பிறை சந்திரன். இந்த 3 கிரகங்களில் ஒன்று ஐந்தாம் இடத்த அதிபதியை பார்க்க வேண்டும். அப்படி இந்த சுப கிரகங்களுடைய பார்வை ஐந்தாம் இடத்து அதிபதிக்கு கிடைத்தால் அப்ப தொடர்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற விதியை நீங்க எடுத்துக்கலாம். இல்ல ஐந்தாம் இடத்த அதிபதியுடன் சுப கிரகங்கள் சேர்ந்திருக்கலாம். இல்ல சுப கிரகங்களுடைய வீடுகளில் ஐந்தாம் இடத்த அதிபதி நின்றாலும் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு.
திரிகோணங்கள், அதாவது 1, 5, 9, ஐந்தாம் இடத்த அதிபதி எந்த ராசி கட்டத்தில் இருக்காரோ அந்த ராசியிலிருந்து 5ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த இடங்களில் சுப கிரகங்கள் நின்றாலும் 5ஆம் இடத்த அதிபதியுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அப்போ அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக 5ஆம் அதிபதி நீசமாக கூடாது. 5ஆம் இடத்த அதிபதி எந்த ராசி கட்டத்தில் நின்றாலும் பலமாக இருக்க வேண்டும். நீசம் பெற்று ஜாதகத்தில் மறையக்கூடாது. 5ஆம் அதிபதி 6, 8, 12 ஆகிய துர்ஸ்தானங்களில் நின்று ஜாதகத்தில் மறையக்கூடாது. அப்படி இருந்தால் குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கிறதுல ஒரு தாமதம் ஏற்படலாம், அரிது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். குழந்தை பாக்கியம் என்றாலே 5ஆம் இடத்தை மட்டும்தான் பார்க்கணுன்றது விதி கிடையாது. இப்போ 5ஆம் அதிபதி ஜாதகத்தில் மறைந்திருந்தாலோ இல்லை நீசம் பெற்று நின்றாலோ பாக்கியஸ்தானம் ஜாதகத்துல வேலை செய்தான்னு பார்க்கணும். லக்கணத்திற்கு 9ஆம் இடம்தான் பாக்கியஸ்தானம். அப்போ 9ஆம் அதிபதி ஜாதகத்தில் வலுவாக நின்றால் அந்த ஜாதகருக்கு பாக்கியஸ்தானம் வேலை செய்யும், குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. அப்போ 5ஆம் இடம் வலு குறைந்து இருந்தாலும் ஜாதகத்தில் 9ஆம் இடத்தினுடைய நிலையை நீங்க பார்க்கணும். 9ஆம் இடத்த அதிபதி உச்சம் பெற்று ஆட்சி பெற்ற ஜாதகத்தில் இருந்தா அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக உண்டு. எந்த கிரகம் ஒரு ஜாதகத்தில் மறைந்திருந்தாலும் பரவாயில்ல, ஆனா லக்னாதிபதி ஜாதகத்தில் மறையக்கூடாது, வலுவாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி ஜாதகத்தில் வலுவா இருந்தா அவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். மற்ற கிரகங்கள் 5, 9, 7ஆம் இடம் எந்த கிரகமா இருந்தாலும் அது வலுவாக இல்லை என்றாலும் லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் பல விஷயங்களை சாதிக்க முடியும். அதனால ஜாதகத்துல லக்னாதிபதி வலுவாக இருந்தா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு, கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் லக்னாதிபதி புதன் அல்லது சனியாக இருந்தா அந்த ஜாதகருக்கு அந்த குழந்தை பாக்கியம் என்பது சற்று தாமதமாகத்தான் கிடைக்கும். அதுதான் இந்த விதி. அப்போ லக்னாதிபதி புதன் என்றால் எந்த லக்கணங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் மற்றும் கன்னி லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு தான் புதன் லக்னாதிபதியாக வருவார். சனி லக்னாதிபதியாக வரக்கூடிய ராசிகள் மகரம் மற்றும் கும்ப வீடு. இந்த ராசிகளில் லக்கணமாக அமையப்பெற்றவர்கள் சனி ஜாதகத்தில் அந்த லக்னத்திலே அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு வலுவான நிலைதான். ஏன்னா மகர ராசியில் சனி அமர்ந்திருந்தார், அவர்தான் லக்னாதிபதி அப்படின்னு சொன்னா சனி வலுவாக ஜாதகத்துல இருக்காரு, லக்னாதிபதி பலம் பெற்று விட்டார் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் லக்கணத்தில் சனி ஆட்சி பெற்று நின்றாலும் அவருக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகத்தான் கிடைக்கும். ஏன்னா சனி என்றாலே அது தாமதத்தை தரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும். புதன் லக்கணத்தில் ஆட்சி பெற்று லக்னாதிபதியாக இருக்கிறவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் என்பது தாமதமாகத்தான் கிடைக்கும். இந்த அமைப்பு மற்ற லக்னாதிபதி ஆட்சியா இருக்கவங்களுக்கு உண்டான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. புதன் மற்றும் சனி லக்னாதிபதியாக இருந்து லக்கணத்தில் அமருகின்ற பொழுது அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. ஆனால் அது தாமதமாக கிடைக்கும். அடுத்ததாக லக்கணத்தில் சுப கிரகம் நின்று வலுவாக இருப்பது. எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் பலமாக லக்கணத்தில் அமர்ந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. லக்னாதிபதியாகத்தான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. சுப கிரகங்கள் பலமாக ஜாதகத்தில் லக்கணத்தில் அமர்ந்தாலே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. இதற்கு பேர் அமல யோகம் என்ற பெயர் உண்டு. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் கடக லக்கணம், அப்ப சந்திரன் தான் அதற்குரிய அதிபதி. கடக லக்கணத்தில் குரு உச்சம் பெற்ற நிலையில் ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா சுப கிரகம் உச்சம் பெற்ற நிலையில் லக்கணத்தில் அமர்ந்திருக்கின்றார். அப்ப அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. இப்படிதான் நீங்க விதியை பூர்த்தி பார்க்கணும். அடுத்த விதியாக பார்க்க போறது ராசியிலும் அம்சத்திலும் வலுப்பெற்ற கிரகம். எப்படி இரண்டு இடத்துலையுமே வலுப்பெற்ற கிரகம் அப்படின்னு சொன்னா அது வர்க்கோத்தம் பெற்ற கிரகம்தான் ராசியிலும் சரி அம்சத்திலும் வலுப்பெற்ற கிரகமாக கருதப்படும். ராசியில ஒரு கட்டத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதே கட்டத்தில் அம்சத்திலும் அந்த கிரகம் இருந்தா அப்போ வர்க்கோத்தம் பெற்று அந்த கிரகம் ஜாதகத்தில் மிக வலுவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ராசியிலும் அம்சத்திலும் வலுப்பெற்று நின்ற கிரகம் லக்கணத்தில் வந்து இருந்தா அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அப்ப 5ஆம் இடத்தையோ 9ஆம் இடத்தையோ நீங்க பார்க்காம லக்கணத்தை மட்டும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையான்ற விஷயத்தை நீங்க கணிச்சிடலாம். லக்கணத்தை இந்த வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் பார்த்தாலும் குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. அது எப்படிங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
இந்த உதாரண ராசி கட்டத்தில் துலாம் லக்கணம். இந்த துலாம் லக்கணத்திற்கு அதிபதியான சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருக்கின்றார். மேஷ ராசியில் 7ஆம் இடம், அந்த இடத்துல சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரனுக்கு ஒரே ஒரு பார்வை மட்டும்தான் உண்டு. சுக்கிரனுடைய 7வது பார்வை லக்கணத்தின் மீது விழுகிறது. இந்த சுக்கிரனுடைய நிலை என்னன்னு பார்க்கணும். ராசியில் சுக்கிரன் இருக்கக்கூடியது அஸ்வினி பாதம் 1வது நட்சத்திர பாதத்தில் இருக்காரு. அஸ்வினி 1 அப்படின்னு சொன்னாலே அம்ச கட்டத்திலும் மேஷ ராசியில தான் ஒரு கிரகம் இருக்கும். அப்போ இந்த ஜாதகருக்கு சுக்கிரன் ராசி கட்டத்தில் மேஷ வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி அம்ச கட்டத்திலும் மேஷ வீட்டில் தான் இருப்பார். இந்த ஜாதகருக்கு சுக்கிரன் வர்க்கோத்தம் பெற்ற கிரகமாக இருக்கிறது. வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் தன்னுடைய வீடான துலாம் ராசியை பார்க்குது. இன்னொன்று எடுத்துக்கலாம், வர்க்கோத்தம் பெற்ற கிரகத்தினுடைய பார்வை லக்கணத்தின் மீது விழுகிறது. இப்படி இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் லக்கணத்தை பார்த்தாலும் சரி, லக்னாதிபதியுடன் தொடர்பு கொண்டாலும் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. இப்போ நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடியது மிக முக்கியமான விதி. இது நாடி ஜோதிட முறைப்படி சொல்லப்படுகின்ற முக்கியமான விதி. ஒரு ஜாதகத்தின் ராசி கட்டத்தில் குரு, சூரியன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுக்கு 2ஆம் இடத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்தா அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. அது என்ன 2ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2ஆம் இடம் என்பது புதிய உறுப்பினர்களை காட்டக்கூடியது. அப்ப புதிய வரவாக ஒரு குழந்தை அந்த ஜாதகருக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கு குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுக்கு 2ஆம் இடத்தில் கிரகங்கள் இருந்தா அவருக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் என்பது உண்டு அப்படின்னு சொல்லலாம். நாடி ஜோதிடத்துல இந்த 3 கிரகங்களை மட்டும்தான் அடிப்படையாக வைத்துக்கொண்டு குழந்தை பாக்கியத்தை கணிப்பாங்க. குருவை எதற்காக எடுத்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குருவே புத்திரகாரகன். அப்ப குரு நின்ற வீட்டிற்கு 2ஆம் இடமான புதிய வரவை காட்டக்கூடிய இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தா அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு அப்படின்னு நிச்சயமா சொல்லலாம். அதனால்தான் புத்திரகாரகனான குரு நின்ற ராசி எதுவோ அந்த ராசிக்கு 2ஆம் இடத்தில் என்ன கிரகங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். கிரகங்களே இல்லை என்றால் அவருக்கு அந்த குழந்தை பாக்கியம் என்பது இந்த குருவினுடைய ஆற்றல் படி இல்லை அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்தபடியாக பார்க்க வேண்டியது சூரியன்.
காலபுருஷனுக்கு 5ஆம் இடம். காலபுருஷனுடைய லக்கணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. அப்ப மேஷ ராசிக்கு 5ஆம் இடமான சிம்ம ராசிக்கு அதிபதியானவர் சூரியன். அதனால்தான் சூரியன் நின்ற இடத்திற்கு 2ஆம் இடத்தில் என்ன கிரகங்கள் இருக்கு, சூரியனுக்கு 2ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு சூரியனுடைய ஆற்றல் படி அவருக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு அப்படின்ற விதியை நீங்க எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக சுக்கிரன். சுக்கிரனே ஒரு ஜாதகத்தில் சுரப்பிகளை குறிக்கக்கூடிய கிரகமே அவர்தான். ஒரு ஆண் தன்மை பெண் தன்மையை தரக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்போ சுக்கிரனுக்கு 2ஆம் இடத்தில் கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. அப்படி நீங்க அந்த குரு, சூரியன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுக்கு 2ஆம் இடத்தில் புதிய வரவாக புதிய உறுப்பினர்களான குழந்தைகள் வரக்கூடிய யோகம் என்பது உண்டான்னு கணிக்கணும். இந்த 3 கிரகங்களுக்குமே 2ஆம் இடத்தில் எந்த கிரகங்களுமே இல்லை, சுத்தமா இருக்கு அப்படின்னா சுக்கிரனுக்கு 11ஆம் இடமான இடத்தில் என்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. சுக்கிரனுக்கு 11ஆம் இடம். அப்ப சுக்கிரனுக்கு 11ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும். அப்ப குழந்தை பாக்கியத்தை கணிப்பதற்கு குரு, சூரியன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுக்கு 2ஆம் இடத்தில் கிரகம் இருக்கான்னு பாருங்க. ஒருவேளை இந்த 3 கிரகங்களுக்குமே 2ஆம் இடத்தில் எந்த கிரகங்களுமே இல்லாமல் இருந்தால் சுக்கிரனுக்கு 11ஆம் இடத்தில் கிரகம் ஒன்று இருக்கு நிற்கிறது அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு ஒரு குழந்தைக்குரிய வாய்ப்பாது உண்டு அப்படின்ற விதியை நீங்க எடுத்துக்கலாம். நான் சொல்லி கொடுத்த பல விதிகளில் எதுவுமே பொருந்தலை அப்படின்னு சொன்னாலும் இந்த விதி இப்போ நான் சொல்லித்தர போகிற விதி இருக்கு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. இதெல்லாம் மறைக்கப்பட்ட விதிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் இதை பகிர்ந்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் என்னுடைய வகுப்பில் நீங்கள் பல விதிகளையும் தெரிஞ்சுக்கணுன்றதுனால இந்த மறைக்கப்பட்ட விதிகளும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ குரு நின்ற இடம் எதுவோ அந்த இடத்திற்கு 5, 7, 9 ஆகிய ஸ்தானங்களில் லக்கணம் குறிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். குருவே புத்திரகாரகன். குருவே ஒரு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியத்திற்குரிய கிரகமாக இருக்காரு. லக்கணம் என்பது ஜாதகருக்கு உயிர் புள்ளி. அந்த உயிர் புள்ளியை பார்க்கக்கூடிய கிரகமாக குரு இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும்.
ஜாதகத்தின் உயிர் புள்ளி என்றால் லக்கண புள்ளி தான். இந்த லக்கண புள்ளியை குரு பார்க்குறாரு, எந்த கிரகங்களுமே இல்லை என்றாலும் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அப்ப குருக்கு 2ஆம் இடத்துல எந்த கிரகமுமே இல்லை, சூரியனுக்கு 2ஆம் இடத்தில் கிரகங்கள் இல்லை, சுக்கிரனுக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்தில் கிரகங்கள் இல்லை என்றாலும் அந்த ஜாதகருக்கு லக்கண புள்ளியை குரு பார்த்து விட்டால் குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப குருவினுடைய பார்வை லக்கணத்தின் மீது பதிந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும். இது மிகவும் முக்கியமான விதி. இந்த விதி யாருக்காவது இருக்கா அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும். அடுத்த விதியாக நீங்க பார்க்க போறது இந்த லக்கண புள்ளியை மையமாக கொண்ட விதிதான். குருக்கு 2ஆம் இடத்துல கிரகம் இல்லை, சூரியனுக்கு 2ஆம் இடத்துலையும் கிரகம் இல்லை. ஆனால் சுக்கிரனுக்கு 2ஆம் இடத்தில் லக்கணம் குறிக்கப்பட்டிருக்கிறது. கிரகங்களுமே இல்லை, எந்த கிரகமே இல்லை, ஆனால் லக்கணம் மட்டும் குறிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. ஏன்னா இப்போ ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்த மாதிரி லக்கணம் என்பதுதான் உயிர் புள்ளி. அந்த உயிர் புள்ளி சுக்கிரனுக்கு 2ஆம் இடத்தில் அமர்கிறது அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. அப்ப லக்கண புள்ளி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிட்டு இருப்பீங்க. கிரகங்களை மட்டும் பார்க்கக்கூடாது, லக்கணமும் ஒரு ஜாதகத்தில் மிக முக்கியமான ஒரு கிரகமாக, பலமான கிரகமாக செயல்படும். எப்படி ஒரு ரயில் வண்டி இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு அந்த இயக்கத்திற்கு இன்ஜின் தான் முக்கியமான காரணம் இல்லையா? அதுதான் எப்படி அந்த ரயிலை இழுத்துட்டு போகுதோ அதே மாதிரிதான் நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அதை பலமாக கொண்டு செல்லக்கூடியது இன்ஜினான லக்கண புள்ளி தான். அப்ப லக்கண புள்ளி எவ்வளோ முக்கியன்றது இன்னைக்கு இந்த வகுப்புல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்த முக்கியமான விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்னாதிபதி லக்கணத்தை பார்த்தால் அல்லது லக்கணத்துடன் தொடர்பு கொண்டால் அந்த ஜாதகருக்கும் குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. எப்படி லக்னாதிபதி வலுவாக ஜாதகத்தில் இருந்தால், அதாவது ஆட்சி உச்சம் மூல திரிகோண வீட்டில் லக்னாதிபதி அமர்ந்திருந்தால் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு அப்படிங்கிற விதியை நீங்க ஏற்கனவே உங்களுக்கு சொல்லித்தந்தேன். அந்த விதிப்படி லக்கணத்தை லக்னாதிபதியே பார்க்கக்கூடிய அமைப்பு இருந்தா, வர்க்கோத்தம் பெற்றுதான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. லக்கணத்தை லக்னாதிபதி பார்த்தா அந்த ஜாதகருக்கும் குழந்தை பாக்கியம் என்பது உண்டு.
இன்றைய ஜோதிட வகுப்பில் இந்த குழந்தை பாக்கியம் ஒருத்தருக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கான விதிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, புரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த விதிகளில் ஏதாவது ஒன்று பொருந்தினாலும் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. அது சில பேருக்கு சீக்கிரமாக கிடைக்கலாம், சில பேருக்கு கொஞ்சம் காலதாமதமாகி கிடைக்கலாம். அதற்குரிய முக்கியமான காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சி மற்றும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா, தசா புத்தி, அந்தரம், இந்த விஷயங்களாலும் ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் என்பது தாமதமாகலாம். ஆனால் குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக ஒருத்தருக்கு கிடைக்கும். அதற்கான விதிகள் என்னன்றது இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, புரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.